ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கிட்ட அவரை செடி போட்டிருந்தோம். அதில் ஃபுல்லாக பூ எடுத்திருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி உங்களுக்கும் காட்டலாம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வந்தோம். பாருங்க அவரை செடி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக பூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் அவரை செடியில் பூ நல்லாவே பூத்துருக்கு. காயுமே நல்லா கொத்து கொத்தாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஈல்டு இந்த வருஷம்தான் நல்லா இருக்குங்க. போன வருஷம்லாம் இந்த அளவுக்கு வரலை. காய் பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. அங்கங்கே ஃபுல்லாக காய் பூ இன்னும் நேற்றெல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி மழை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பூவெல்லாம் ரொம்ப மலராமல் கொஞ்சமாக இருக்குது. நேற்றெல்லாம் நல்லா தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து காயுமே பாதி விட்டுருக்கிறதுனால நம்மளுக்கு பூ கம்மியாக தெரியுதுங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே அந்த சைடு எல்லாமே இருக்குங்க. இவ்வளோ இருக்குது நம்ம வீட்டுக்கிட்ட. நம்ம வீட்டு சுற்றியுமே அவரை செடி தாங்க போட்டிருக்கோம். இதுலேயே ஒவ்வொரு பூசணி செடியும் நட்டிருக்கோம். நம்ம தோட்டத்துக்கிட்டே நிறைய பூசணி செடி பார்த்துருப்போம். நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு செடி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூசணி செடியை நட்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.